omsakthi. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு தொண்டர் ஒருவர் அம்மாவை சந்திக்கச் சென்றார். அவர் அமெரிக்காவில் வேலை செய்ய வேண்டும் என்ற கனவிலிருந்து வந்தார். மார்ச் இரண்டு மூன்று தேதிகளில் சித்தர் பீடத்திற்கு வந்து தொண்டு செய்யுமாறு அம்மா ஆணையிட்டாள். அவரும் மார்ச் இரண்டாம் தேதி வந்து தொண்டுகளில் ஈடுபட்டார். அன்று இரவு அவருடைய நண்பர் ஒருவர் அமெரிக்காவிற்கு புறப்படுகிறார். இவருக்கு பாதி மனம் தொண்டிலும் மீதி மனம் அவரை வழியனுப்பச் சென்றால் நமக்கு அமெரிக்காவில் வேலை கிடைக்க ஏதாவது உதவுவாரே என்றும் இருந்தது. இதைவிட்டால் அவரை சந்தித்து நினைவூட்ட வேறு சந்தர்ப்பம் இருக்காதே என்று மனம் அலைபாய்ந்தது. இருப்பதா செல்வதா, அமெரிக்காவா அம்மாவின் தொண்டா, ஒரே மனப்போராட்டம். இறுதியில் அமெரிக்க ஆசை வென்றது. தொண்டினை பாதியில் விட்டுவிட்டு அவரை வழி அனுப்பச் சென்று விட்டார். தொடர்ந்து அமெரிக்காவிலிருந்து தொலைபேசி மூலம் வேலைக்கான பேட்டியும் நடந்தது. அவரும் நன்றாகவே செய்திருந்தார். வேலை உத்தரவிற்காக நம்பிக்கையுடன் காத்திருந்தார் காத்திருந்தார் வந்த பாடில்லை. நான்கு மாதங்களுக்கு பிறகு அம்மாவை அருட்கூடத்தில் சந்தித்து அமெரிக்க வேலை பற்றி கேட்டார். அம்மாவாயிற்றே, அடுத்தும் வாய்ப்பளித்தாள். அடுத்து வரும் ஆடிப்பூரத்தில் இரண்டு நாட்கள் தொண்டு செய்ய சொன்னாள். அந்த வாய்ப்பையும் தொண்டு செய்யாமல் நழுவ விட்டார். தொடர்ந்து வேலைக்கு விண்ணப்பங்கள் அனுப்பி கொண்டிருந்தார். ஒரு வேலைக்கான உத்தரவும் அமெரிக்காவிலிருந்து வந்தது. மகிழ்ச்சியில் மிதந்தார். இனி விசாவும் விமான டிக்கெட்டும் மட்டும்தான் வர வேண்டும். கம்பெனி இரண்டையும் அனுப்புவதாக தெரிவித்திருந்தது. சில நாட்களில் விசா மட்டுமே வந்தது. விமான டிக்கெட் வரவில்லை. காத்திருந்து காத்திருந்து மனம் நொந்தார். இப்படியே ஒரு வருடம் ஓடிவிட்டது. ஒவ்வொன்றும் முடியும் தருவாயில் தடைபடுவது மனதை நெருடியது. அம்மா சொன்னதை முதலிலேயே கேட்டிருந்தால் இந்த நிலை நமக்கு வந்திருக்காதோ, தப்பு செய்துவிட்டோமோ என உள்மனம் தவித்தது. அம்மாவை தரிசித்தால் இந்த குறை அகன்று உத்தியோகம் செல்ல வாய்ப்பு கிடைக்கும் என்று எண்ணி பிப்ரவரி மாதம் அம்மாவை காணச் சென்றார். மனமெல்லாம் குற்ற உணர்வு. அம்மா கூறியபடி பணிகளை செய்யவில்லையே, கேட்டால் என்ன சொல்வது என்ற தவிப்பு. அம்மாவிடம் சென்றதும் அனைத்தையும் விலாவரியாக எடுத்து கூறி விசா மட்டுமே வந்ததையும் கூறி வேலை பற்றி கேட்டார். அம்மா அவரையே ஒரு பார்வை பார்த்துவிட்டு, நீ பாதிதானே செஞ்சிருக்க, அதான் பாதி நடந்திருக்கு. இதோ பார், நீ சின்ன வயசிலிருந்து வேண்டியதெல்லாம் ஒவ்வொன்றாக கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். நான் சொன்னதுல நீ பாதிதான் செஞ்சிருக்க, மீதியை செய், அமெரிக்கா போகலாம் என்று கூறி அனுப்பிவிட்டார்கள். அவதார திருநாள் தொண்டிற்கு ஒன்றாம் தேதியே வந்து மூன்று நாட்களும் சிறப்பாக அன்னதான பணிகளில் ஈடுபட்டார். அதன் பின் ஒரு மாதத்திற்குள்ளாகவே அமெரிக்க வேலை கிடைத்து அங்கு சென்று விட்டார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பால பாடம், அம்மா ஒரு பணியை செய்ய சொல்லி கட்டளையிட்டால் செய்வதை திருந்தச் செய்து அதையும் முழுமையாக செய்யும் பொழுது நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றும் பொறுப்பு அம்மாவுடையதாகி விடுகிறது. அரைகுறை மனத்தோடு அலைபாயும் நினைப்போடு நுனிப்புல் மேய்ந்துவிட்டு சொன்ன வேலையை முழுமையாக செய்யாமல் விட்டுவிட்டால் அதற்கு பராசக்தி பொறுப்பல்ல. omsakthi.